தருமபுரி மாவட்டம் அரூரில் RVS கல்வி வழிகாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் தலைப்பில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பேராசிரியர் முனைவர் திரு ஞானசம்பந்தன் மாணவர்களுக்கான மேற்படிப்பு ஆலோசனைகளை மிக நகைச்சுவையுடன் எடுத்துரைத்தார்.
ரெண்டு விஞ்ஞானிகளை உலகத்தில் ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க. ஒருவர் வந்து மக்களின் விஞ்ஞானி, மற்றவர் விஞ்ஞானிகளின் விஞ்ஞானி. யார் தெரியுமா மக்களின் விஞ்ஞானி? மக்களின் விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன். வாழ்நாளில் ஆயிரத்தி ஐநூறு புதிய கருவிகளை கண்டுபிடித்தார். புதிய கருவிகள்னா சாதாரண கிடையாதுங்க. இன்வென்ஷன் என்பது வேறு, டிஸ்கவரி என்பது வேறு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அமெரிக்கா இருந்துச்சு, இருந்ததை நமக்கு காட்டினாரு யாரு? கொலம்பஸ். அது இருந்ததை நமக்கு கொண்டு போய் காட்டினார், இல்லாம இல்லை. மின்சார பல்பு இல்லை, உருவாக்கினாரு தாமஸ் ஆல்வா எடிசன். ரெண்டுக்குமான வேறுபாடு தெரிஞ்சுக்குங்க. சைக்கிளை கண்டுபிடித்தவர் யார்? வாத்தியார் கேட்டார். சுப்பையா அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான். ஏ சுப்பையா அப்படிடா கண்டுபிடிப்பாரு? அவர் தான் என் காணா போன சைக்கிளை கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. காணா போனதை கண்டுபிடிச்சானா அவன் பேர் சுப்பையா. இதா அது இல்லை, இல்லாத ஒன்றை உருவாக்கி காட்டணும். தாமஸ் ஆல்வா எடிசன் ஏன் மக்களின் விஞ்ஞானின்னு கருதப்படுகிறார் என்றால், அவர் கண்டுபிடித்த அந்த பொருள் உலகத்தில் எல்லாரையும் சென்று அடைந்தது. அப்ப மின்சார பல்பை கண்டுபிடிச்சதால் அவர் மக்களின் விஞ்ஞானி. விஞ்ஞானிகளின் விஞ்ஞானி யார் என்று கேட்டால் ஐன்ஸ்டின். ஞாபகம் வச்சுங்க, ஐன்ஸ்டின் தான் விஞ்ஞானிகளின் விஞ்ஞானி. அவருடைய ரிலேட்டிவிட்டி தியரி தான் இன்னைக்கு நாம சந்திர மண்டலத்துக்கு போகிறதும் சூரிய மண்டலத்துக்கு ஒரு இது விட்டுருக்கோமே, ஞாபகம் இருக்கா? அது பேர் என்ன? ஆதித்யா L one. இந்த சொல்லிட்டாரு, ரொம்ப நன்றி. எல் ஆதித்யா ஒன். இது எதுக்கு தெரியுங்களா? இப்போ இதை இந்த இதை செலுத்துறதுக்கு அந்த தியரியை கண்டுபிடிச்ச ஆள் யாருன்னு கேட்டால் ஐன்ஸ்டீன்.